Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து நம்பிக்கை கொண்டவர்களாய் வாழும் அன்பு உள்ளங்களே, இந்த நாளின் தியானமாக கொலோசையர் முதலதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்கள். அவரே இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுவித்து தம் அன்பார்ந்த மகனின் ஆட்சிக்கு உட்படுத்தினார். அம்மகனால்தான் நாம் பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெறுகிறோம். ஆண்டவர் இயேசுவை தன் சொந்த மீட்பராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருமே எல்லாவிதமான இருளின் ஆதிக்கத்திலிருந்தும் அதிகாரத்திலிருந்தும் விடுவிக்கப்பட்டுள்ளோம். அல்லேலூயா. அவரே கல்வாரி சிலுவையிலே தம்முடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்காக அர்ப்பணித்து பாவ மன்னிப்பாகிய மீட்பை இலவசமாக நமக்கு பெற்று தந்தவர். நம்மை மீட்கும் பொருளாக தம்மையே அர்ப்பணித்தார். அவர் வழியாகவே தந்தை கடவுளால் நாம் அவரது பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டோம். விலையேற பெற்ற இந்த மீட்பை உணர்ந்தவர்களாக நம்பிக்கையை அடித்தளமாக கொண்டு அதில் உறுதியாய் நிலைத்திருப்போம். ஆமேன்.